Hi friends, welcome to our channel. இப்போ நம்ம பார்க்க போகிற சைட்டு கோவைப்புதூரில் அமைஞ்சிருக்குங்க. இந்த site 5 cent north east corner பிளாட்டாகவும் 3.5 cent east facing பிளாட்டாகவும் இருக்குது. இந்த சைட்டு அமைஞ்சிருக்கிற லொக்கேஷன் இப்போ நம்ம பார்க்கலாங்க. இது மெயின் ரோட்டில் இருந்து ஜஸ்ட்டு ஒரு 400 மீட்டர்ஸ்குள்ளே தான் வருங்க. பக்கத்துலேயே சாந்தி ஆசிரம் ஸ்கூலு, 100 ஃபீட் ரோடு. இது வந்து பார்த்திங்கன்னா 100 ஃபீட் ரோடு. இது மெயினான பிரதானமான சாலையிலிருந்து ஒட்டி அமைஞ்சிருக்குங்க. Well developed area. Kovaipudur corporation லிமிட்டுக்குள்ளே வரும். பக்கத்துலேயே டே டு டே இருக்குங்க. பக்கத்தில் ஸ்கூலு, காலேஜு, சர்ச்சு, கோவில்கள் அமைஞ்ச பகுதி தான் இந்த சைட்டு. பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கே தெரியும். இது 100 ஃபீட் ரோடு, வெல் டெவலப்பான ஏரியா. இந்த சைட் அமைஞ்சிருக்க லொக்கேஷன் பக்கத்துலேயே டென்னிஸ் ஹைப்பர் சூப்பர் மார்க்கெட் அமைஞ்சிருக்குங்க. பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஆப்போசிட்டில் வந்து பார்த்திங்கன்னா சாந்தி ஆசிரம் சோசியல் சர்வீஸ் பண்ணுற இடம் இருக்குங்க. கார்பரேஷன் லிமிட்டு சென்ட்டு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 13.5 கோட் பண்ணுறாங்க. நெகோசியேஷன் பேசிக்கலாம். இந்த சைட் பார்த்துட்டிங்கன்னா சரஸ்வதி நகர் ஃபஸ்ட்டு லேஅவுட். இங்கே 30 அடி தார் ரோட் பேஸில் சுற்றியும் வீடு அமைஞ்சிருக்க பகுதியில் இந்த சைட் அமைஞ்சிருக்குங்க. பார்த்திங்கன்னா உங்களுக்கே தெரியும். வீடு விற்கணும் வாங்கணும்னு நினைக்கிறவங்க நம்ம காண்டாக்ட் பண்ணுங்கள். கோயம்புத்தூரில் சிறந்த முறையில் நம்ம இந்த சர்வீஸ் பண்ணிகிட்ருக்கோம். சுற்றியும் வீடு இருக்க பகுதி. இந்த சைட்டு உங்களுக்கு அமைஞ்சிருக்க லொக்கேஷன் சரஸ்வதி நகர் கோவைப்புதூரில் உங்களுக்கு 2.5 சென்ட்டு, 3 சென்ட்டு, 5 சென்ட்டு, 10 சென்ட்டுன்னு நிறைய அவைலபிள் இருக்குங்க. காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருக்கவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ரெக்கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் this video.